Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆஃபர் சாரீ பார்க்க போகிறோம். சரிங்களா? அது என்னன்னு பார்த்துருவோமா? ஓகே, பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க்கு சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா, வெயிட் பண்ணுங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா 1000. சரிங்களா? இதில் பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த பார்டர் என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் தான் நமக்கு வந்துட்டு ப்ளவுஸ் இருக்குது. சரிங்களா? இந்த ப்ளவுஸ் காட்டிடுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஒரு நகாப்பழ கலர்லேயே நமக்கு வந்துட்டு பார்டர் இருக்குது இல்லையா? அப்போ அந்த நகாப்பழ கலர்லேயே நமக்கு வந்துட்டு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. அதில் ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. Soft silk saree. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பெரிய பெரிய கடையிலெல்லாம் நீங்கள் போய் பார்த்துட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்ம் வந்துட்டு இது வந்து 1500க்கு மேலே தான் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளுடைய கலெக்ஷனில், ராதை கலெக்ஷனில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் 1000 மட்டும்தான் நான் வந்துட்டு சேல் பண்ணுறேன். இதுக்கு ஒரு ஃப்ரீ சாரீ, காட்டன் சாரீ. ஓகேங்களா? பார்த்துக்காங்க. இந்த சாரீ 1000 ருபீஸ்க்கு வாங்கினா இந்த சாரீ ஃப்ரீ. ஓகேங்களா? உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்துட்டு நமக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. வாட்ஸ்அப்பில் பேசலாம். ஸோ யாருமே ஃபோன் பண்ணாதீங்க ப்ளீஸ். என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. யாரோட ஃபோனையும் நான் வந்து அட்டன் பண்ணுற சூழ்நிலையில் நான் இப்போதைக்கு இல்லை. சரிங்களா? ஃபோன் அட்டன் பண்ணவும் முடியாது. ஓகேங்களா? இந்த கலர் பிடிச்சிருந்தா இந்த கலருக்கு இந்த கலர் தான் வந்துட்டு நமக்கு இது ஃப்ரீ சாரீ. இது வந்து சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு 1000 ருபீஸ். சாஃப்ட் சில்க் சாரீ. ஓகேங்களா? இந்த சாரீ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது ஸ்டாக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா மல்டி கலர் தான். இது பாருங்கள், நல்லா தெரியுதா? ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் என்னவோ அதுதான் ப்ளவுஸு. பாருங்கள், மல்டி கலர். இது பார்த்திங்கன்னா மயில் ப்ளூ, லைட் மயில் ப்ளூ, அது கிரே கலர். ஓகேங்களா? ப்ளூ எல்லாமே கொடுத்துருக்காங்க. பீகாக் மாதிரியே அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு மயில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இந்த சாரீ வேர் பண்ணால் நல்லாயிருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாரீக்கு இந்த சாரீ தான் ஃப்ரீ. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் பண்ணி வந்துடுங்க. 5 சாரீ மட்டும்தான் இருக்குது, லிமிட்டெட் ஸ்டாக் மட்டும்தான். சரிங்களா?
நெக்ஸ்ட் கலர் பார்த்துட்டிங்கன்னா ஸ்கை ப்ளூ, பர்பிள் பாருங்கள், மயில் கலர் எப்படி காம்பினேஷன் சூப்பராக இருக்கா? இந்த சாரீக்கு இந்த சாரீ தான் நமக்கு ஆஃபர் சாரீ. ஓகேங்களா? இப்போ இந்த சாரீ நம்ம தனியாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு 500 சம்திங் தான் வரும். இப்போ இது ரெண்டு சாரியும் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறனால 1000. சரிங்களா? இந்த சாரீ ப்ரைஸ் வெளியில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா 1500க்கு மேலே தான் நமக்கு வந்துட்டு பெரிய பெரிய கடையில் எல்லா பக்கமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் வந்து நம்மளுடைய ஒரு கஸ்டமருக்காக, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் இந்த ஆஃபரை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இதோட மூணாவது சாரீ நான் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு நாலாவது சாரீ, ஃபோர்த்து சாரீ பாருங்கள். நிஜமாவே மயில் மாதிரியே இருக்குல்ல, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மயில் கலர்லேயே ஸ்கை ப்ளூ, அதே பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூலேயே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பார்டர். இந்த பார்டர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் ஃப்ளீட் நம்ம எடுத்து கட்டுவோம் இல்லையா, அதில் மட்டும் கீழே மட்டும் வரும், நமக்கு இங்கெல்லாம் வராது. சரிங்களா? அதனால் நல்லாயிருக்கும், கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நீட்டாக இருக்கும். பார்டர் வர்றதுனால நமக்கு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதனுடைய சேரீயோட நீளம் பார்த்துட்டிங்கன்னா 5.5 மீட்ரு, ப்ளவுஸ் 1 மீட்ரு, மொத்தம் 6.5 மீட்ரு இருக்கும். இதுவும் பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் கல்யாணம் இது எப்படி சொல்கிறது, கட்டி வேர் பண்ணிங்கன்னா அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், என்னுடைய ப்ரைஸே நான் வெளியில் நான் இது பண்ணி பாருங்கள், நான் எவ்வளோ போட்டிருக்கேன்னு 400 தான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஓகே, ஃபிஃப்த்து கலர் பார்த்துருவோமா? ஃபிஃப்த்து பாருங்கள், ஒரு வாடாமல்லி கலர் சூப்பராக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க நிஜமாவே இந்த கலர் ப்ளவுஸு, இந்த கலர் காம்பினேஷனோட சாரீ வேர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிஜமாவே இந்த சாரீ நான் வந்துட்டு தீபாவளிக்கு நான் வந்து எடுத்து நான் வேர் பண்ணியிருந்தேன். உண்மையிலுமே எப்படி சொல்கிறது, காலையில் ஒவ்வொரு சாரியெல்லாம் நான் வந்து நான் எடுத்து நான் வேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எப்படா அந்த சாரியை நம்ம வந்துட்டு நம்ம அவுத்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ஃபீல் ஆகும். ஸோ இந்த சாரீ நான் வேர் பண்ணியிருக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக அவ்வளோ கம்ஃபர்டபுளாக, எங்கேயுமே உடம்புல வந்து அரிக்காமல் குத்தாமல் சாஃப்ட்னஸ்ஸாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிஜமாவே சொல்கிறேன், நான் பொய் சொல்லலை. சரிங்களா? இந்த சாரீக்கு இந்த சாரீ ஃப்ரீ. ஸோ யாருக்கெல்லாம் வந்து சாரீ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. லிமிட்டட் என்ன சொல்கிறேன்னா ஒரு 4 டேஸ் தான் ஆஃபர். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது 1200 1500 200க்கு நான் தான் கொடுப்பேன். சரிங்களா? திரும்ப வாங்க முடியாது. ஒரு சேரீ தான் 1200க்கு வரும். அப்படி தான் எல்லாமே 1200க்கு தான் எல்லாருமே சேரீ எடுத்தாங்க. சரிங்களா? ஓகே, திரும்ப மறுபடியும் காட்டுறேன். ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க, பார்த்துக்கோங்க.